மக்களே, ஒரு வழியாக சான்ட்ரா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா திவ்யா கிட்ட போய் ஹக் பண்ணி அழுது கட்டி பிடிச்சி ஒரு மாதிரி வந்து பண்ணாங்க. பட் அதில் வந்து ரியாலிட்டியே இல்லை அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஏன் சொன்னாங்க, எதுக்காக சான்ட்ரா அவர்கள் போய் ஹக் பண்ணாங்க, பிரஜன் அப்படி என்னதான் சொன்னார், அதுக்கு ஏன் வந்து கதறி கதறி அழுதுட்டு இருந்தாங்க நம்மளோட திவ்யா அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போட்டுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கு வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப எமோஷ்னலான ஒரு டாஸ்க். இந்த வீட்டுக்குள்ளே ஒரே ஒருத்தருடைய நட்பை மட்டும் நான் நீட்டிப்பேன் அப்படின்னு சொன்னால் அது யார், காரணத்தோடு சொல்லணும், ஒரே ஒரு நபரை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டாப்புல பிக் பாஸ். ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ துஷார் வந்து பார்த்திங்கன்னா அரோரா வந்து சொன்னாங்க, நான் போனபோது நிறைய பேர் ஃபீல் பண்ணிங்களான்னு கூட எனக்கு வந்து தெரியல, பட் கண்டினியூஸாக ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அழுதுகிட்டே இருந்தான் எனக்காக. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாண்டிங் எங்கள் ரெண்டு பேருக்கும். நாங்கள் ரெண்டு பேருமே மீட் பண்ணும்போது ஒரு ஸ்ட்ரேஞ்சராஸ் தான் வந்து இருந்துகிட்டு இருந்தோம். ஆனால் எனக்காக இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி இவருங்க சொல்கிறாங்க. கானா வினோத் வந்து பார்த்திங்கன்னா கமருதீனுடைய பேரை வந்து சொல்கிறாரு. ஸோ அமித்துடைய பேர் வந்து சொல்ல அதுக்கு ஒரு விளக்கம் வந்து கொடுத்தாப்புல, ஓகேவா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய பேர் வந்து சொல்கிறாங்க. கெமி வந்து பார்த்திங்கன்னா சபரியோட பேரை சொல்கிறாங்க. அப்சரா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வியானா பேரை வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் திவ்யா கணேஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டு சொல்லும்போது ஒரு மாதிரி பயங்கரமாக ஒட்டஞ்சி அழுது ஒரு மாதிரி என் பேரை யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பாண்ட் இல்லை, எனக்கு வந்து இருந்ததே பாண்ட் வந்து ரெண்டு பேர் கூட மட்டும்தான், அது வந்து சாண்ட்ரா பிரஜனு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. பயங்கரமாக உடஞ்சி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி அழுக ஆரம்பிச்ச உடனே டோட்டலாக எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி லிட்ரலாக என்ன தொண்டைக்கிட்ட வந்து நிற்கிது அந்த அழுகு. நிறைய பேர் அழுகவே செஞ்சுட்டாங்க. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எல்லாரும் எல்லாரை பற்றி சொல்லும்போது இவங்க அவங்கள கை காட்டுறாங்க, அவங்க இவங்கள கை காட்டுறாங்க, இவங்க அவங்கள கை காட்டுறாங்க. ஸோ இவங்களை வந்து நான் நட்பு வந்து ரீதியாக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் போயிட்டு என் பேரை யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருக்கும், எப்படி அவங்க மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கும், அவங்க மனசு எவ்வளோ ஏங்கியிருக்கும். ஸோ அப்படி வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லிட்டு போகிறாங்க. உடனே பிரஜன் வந்து வராப்புல. பிரஜன் வந்து சொல்கிறாரு, நீ எப்படி அதை வந்து சொல்லலாம், தீர்மானம் பண்ணலாம், யாருமே சொல்லலை அப்படின்னு சொல்லி, நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி நீ எப்படி வந்து நினைக்கலாம்? நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்தோம் எல்லாருமே, அதாவது நம்ம மூணு பேரும் ஒன்றா தான் வந்தோம். மூணு பேரும் ஒன்றா வரும்போது ஒரே கப்பில் டீ குடிச்சிருக்கோம், ஒரே கப்பில் காஃபி குடிச்சிருக்கோம், ஒரே தட்டில் சாப்பிட்ருக்கோம், அவ்வளோ பாண்டாக வந்து இருந்திருக்கோம். எனக்கு தங்கச்சி இல்லை சரியா, நீ தங்கச்சி மாதிரி, நான் சாவர வரைக்கும் உன்னுடைய உறவை நான் விட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் வந்து பயங்கரமாக அவர் ஒரு மாதிரி தொண்டை கிண்டெல்லாம் வற்றி போய் ஒரு மாதிரி அழுகிற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. லிட்ரலாக அழுகலை, கண்ணீர் மட்டும் தான் வரல. பட் இருந்தாலும் அந்த கண்ணீரை கண்ணுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு பேச்சு வரும் வரும் இல்லையா, ஒரு தடுமாட்டத்தோடு வந்து பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
திவ்யா லிட்ரலாக உட்காந்து அவங்க ஒரு மாதிரி அழுகுறாங்க, ஒரு மாதிரி கதறாங்க. நான் பிரஜன் கிட்ட அந்த உண்மை இருக்குது. பிரஜன் லிட்ரலாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய திவ்யா அவர்களை தங்கச்சி முறையில் தான் வந்து பழகிட்டு இருக்காப்புல. அந்த அந்த பாண்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா கொச்சப்படுத்துகிற மாதிரி சாண்ட்ரா பேசும்போது லிட்ரலாக வந்து அது அவங்களால ஏற்று கூட முடியல. அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா, கடினமாக இருக்கும் தெரியுமா. அது எப்படி ரியாக்ட் பண்ணுறது, அண்ணா வந்து இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி ஓடி போய் ஹக் பண்ணுறதா இல்லை அதுக்கு வந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறதா அப்படின்றதும் தெரியல அவங்களால. தெரியும், ஆனாலே அப்படி பண்ணிட்டா தப்பாக போயிடுமோன்ற ஒரு பயம் இருக்குல்ல, ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குல்ல. அதெல்லாம் லிட்ரலாக என்ன சொல்கிறது, அது ரொம்ப மோசமான ஒரு விஷயம் அப்படி வந்து யோசிக்கிறதே. ஓகேவா? ஏன்னா அது சந்தேகப்படுற லெவலுக்கெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்க. ஸோ உடனே வந்து பிரஜன் அதெல்லாம் சொல்லிவிட்டு, அதான் நான் சொன்னல அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லிவிட்டு நம்மளுடைய திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க. பிடிச்சிட்டு போகும்போது கையை பிடிச்சிட்டு கூப்பிட்றாரு, கூப்பிட்டு போகிறாரு. போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பக்கம் தான் நின்றுக்கிறாங்க, ஹக் கூட பண்ணல. அவ்வளோ தூரம் சொல்லியிருக்காரு, சாகிற வரைக்கும் இந்த உறவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு, எனக்கு தங்கச்சி மாதிரி யார் சொன்னாலும் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. சொன்னார். அப்போ கூட ஒரு ஹக் கூட பண்ணல மக்களே அவர். அவங்க திவ்யா அவ்வளோ பயம் அவங்களுக்கு. ஏன்னா ஒரு ஹக் பண்ணி அது ஏதாவது இவங்க பேசி அது வந்து கேவலமாக ஏதாவது ஒன்று பண்ணி அது ஏதாவது ஒரு மாதிரி ஆகிடுமோ அப்படின்ற ஒரு பயமாக என்னன்னு தெரியல, ஹக் கூட பண்ணல. ஸோ அதுக்கப்புறம் சாண்ட்ரா வேகமாக ஓடி போயிட்டு திவ்யாவை ஹக் பண்ணி கிஸ் கொடுத்து அழுவாத அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போது பிரஜன் வந்து சொல்கிறாப்புல, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ எப்பயும் கவலைப்படாத, அவளுக்கு பின்னாடி தான், சரி அவ உனக்கு பின்னாடி தான் அவ கூட அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அதாவது திவ்யா ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வார்த்தைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா லிட்ரலாக வந்து சாண்ட்ராவுக்கே ஒரு மாதிரி காண்டாகிற மாதிரி ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒய்ஃபுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துடக்கூடாது நம்மளை அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதுவும் யார் முன்னாடி விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஒரு டக்குன்னு அப்படி வந்து சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதனால் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அது வேறு விஷயம். அவங்க ஒய்ஃபாக இருக்கிறதுனால மற்றவங்க மேலே சந்தேகப்படக்கூடாது, மற்ற மேலே பொசசிவாக இருக்கக்கூடாது அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. அதெல்லாம் இருக்கும், இருக்கலாம், தப்பு கிடையாது. பட் என்னென்னா ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கேட்டிருந்துருக்கலாம். யாருக்கிட்ட, திவ்யா கிட்ட கேட்டு கேட்டிருந்துருக்கலாம், இல்லை பிரஜன் கிட்ட கேட்டிருந்துருக்கலாம். ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, இது எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல, நீங்கள் பண்ணுறது சுத்தமாக சரியில்லை அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதுக்கான விளக்கம் வந்து கிடச்சிருக்கும், இல்லை அட்லீஸ்ட் அதுக்கான சொல்யூஷன்ஸ் வந்து கிடச்சிருக்கும். ஸோ அப்போ சொல்யூஷன் வந்து கிடைக்கும்போது அவங்க ஃப்ரீ ஆகிட்டு இருப்பாங்க. அதாவது சாண்ட்ராவும் ஃப்ரீ ஆகிருப்பாங்க, பிரஜனும் ஃப்ரீ ஆகிட்டு இருப்பார், திவ்யாவும் ஃப்ரீ ஆகிட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்களோட கேமில் வந்து அவங்க கான்சன்ட்ரேட் வந்து பண்ணியிருந்துருக்கலாம். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க எதுவுமே கேட்கவே இல்லை. அதுதான் பெரிய பிரச்சனையே. இவங்க சொல்லணும்னு போனாலையும் இவங்க எதுக்காக கோவப்படுறாங்க, எதுக்காக மூஞ்சி தூக்கி வச்சுருக்காங்க அப்படின்றது சுத்தமாக புரியவே இல்லை நம்மளுடைய திவ்யா அவர்களுக்கு. ஸோ அதனால் அவங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியல. இப்போ உள்ளே வந்த ஆட்கள் சொன்னதுக்கப்புறம் தான், ஓ இப்படியெல்லாம் பேசியிருக்காங்களா என்னை பற்றி, இவ்வளோலாம் கேவலமாக நினச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன சீன் அப்படின்னா, சாண்ட்ரா வந்து திவ்யாவை ஹக் பண்ணுறாங்க, ஹக் பண்ணி முத்தம் கொடுக்குறாங்க, க கதறி கதறி அழுகுறாங்க. பட் திவ்யாவோட முகத்தில் எந்த ரியாக்ஷனுமே இல்லை மக்களே.
எந்த ரியாக்ஷனுமே இல்லை. லிட்ரலாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி. ஹக் பண்ணுறாங்க, பயங்கரமாக கட்டி, ரொம்ப என்ன சொல்கிறது, இறுக்கமாக ஹக் பண்ணுறாங்க. அப்போ கூட எந்த ரியாக்ஷனுமே இல்லை. Okay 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 அப்படி தான் வந்து சொல்கிறாங்க சாண்ட்ரா கிட்ட, ஓகே ஓகே அப்படின்னு. அப்போ பிரஜன் வந்து சொல்கிறாங்க, ஹக் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு மாதிரி சொல்லும்போது ஓகே ஓகே ஓகேன்றாங்க. ஹக் பண்ணிக்கோன்னு சொல்லி சாண்ட்ரா சொல்லும்போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேருமே ஹக் பண்ணுறாங்க. அதுவும் ஜென்டில் ஹக். ஓகேவா மக்களே, ஜென்டில் ஹக் அப்படின்றது சைடில் ஹக் பண்ணுவாங்களே, தோள் மேலே கை போட்டு சும்மா இது பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஜென்டில் ஹக் தான் பண்ணிக்கிறாங்க சாண்ட்ரா சொன்னதுக்கு அப்புறம். ஸோ அது வந்து எப்படி இதை வர எப்படி நான் விவரிக்கிறதுனே எனக்கு வந்து தெரியல. என்னை வந்து என்ன சொல்கிறேன்னா, இவங்க தங்கச்சி அண்ணன் முறையில் பழகிட்டு இருக்காங்க, அது இவங்க சந்தேகப்படுறாங்க. சரி, சந்தேகப்படுறதே பெரிய தப்பு தான். அதே போல் சந்தேகப்படுறதுக்கோ பொசசிவ் படுறதுக்கோ இவங்களுக்கு எல்லா உரிமையும் வந்து இருக்குது. என்னென்னா அதை வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா அதுக்கான விளக்கம் வந்து கிடச்சிருக்கும், இது இவங்களோட தப்பு. இப்போ அது எப்படி ஆயிடுச்சுன்னா, அவங்க ரெண்டு பேருடைய புனிதமான உறவை வந்து ரொம்ப அவங்களே யோசித்து யோசித்து ஒரு மாதிரி இது பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கும் கேவலமாக வந்து இருந்தது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இப்போ என்னென்னா உட்காந்து சொல்லிகிட்டு இருக்காங்க கனிக்கிட்ட, அரோரா கிட்ட, ஆதிரை கிட்ட எல்லாம், என்னால் சுத்தமாக அதில் வந்து ஒரு உண்மையை நான் ஃபீல் பண்ணவே இல்லை. சாண்ட்ரா ஹக் பண்ணதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேக்காக வந்து இருந்தது, என்னால் சத்தியமாக முடியவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அப்படி தான் இருக்கும் ஆக்சுவலாக சொல்லப்போனால். இப்போ எனக்கு என்னென்னா, சாண்ட்ராவுடைய எக்ஸ்பரி எக்ஸ்ப்ரெஸ்னஸ் அப்படி தான் இருக்கும் அப்படின்னா வேறு இன்னும் பண்ண முடியாது. அது அவங்கக்கிட்ட வர்றது அவங்களுக்கு அப்படி தான் வரும்னாக்கா அது அவங்களுக்கு அப்படி தான் வரும், அவ்வளோதான். வெரி சிம்பிள், கடந்துடணும், அவ்வளோதான். ஓகே, ஏதோ ஒரு சூழலில் அவங்க மனம் திருந்திட்டாங்க. திவ்யா கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை இதுதான். இவங்களுக்கு வந்து அக்செப்டன்ஸ் அப்படின்றது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வரவே வராது திவ்யாவுக்கு. அக்செப்டன்ஸ் அப்படின்றது சுத்தமாகவே கிடையாது அவங்களுக்கு, வரவே வராது இல்லை, சுத்தமாகவே கிடையாது அவங்களுக்கு. தப்பு பண்ணாங்க கூட நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அது எப்போ ஏதோ ஒரு விதத்தில் டிஃபெண்ட் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க, கத்தி கத்தி பேசுவாங்க. இப்போது ஏதோ ஒரு விதத்தில் பிரஜன் அப்படி சொல்லிட்டாப்புல, சாண்ட்ரா வந்து ஹக் பண்ணிட்டாங்க, முத்தம் கொடுத்துட்டாங்க, கன்வே பண்ணிட்டாங்க. அவங்களால அதை தான் பண்ண முடியும். அவங்களுக்கு ஒரு கில்ட் இருக்கும். இப்போ நம்ம போயிட்டு நம்ம ஹக் பண்ணுறோம், முத்தம் கொடுக்குறோம், இவங்க எப்படி வந்து உடனே ரியாக்ட் பண்ணுவாங்களா பண்ண, அவங்களுக்கு ஒரு கில்ட் இருக்கும்ல, நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு கில்ட் இருக்கும். டக்குன்னு அவங்களாலையும் பேச முடியாது, அவங்களாலையும் வந்து அதை வந்து சரியாக கன்வே பண்ண முடியாது. ஸோ அப்படி இருந்தும் அவங்க வந்து பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி ரொம்ப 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 ரியலாகவும் இருக்க முடியாது. அது வந்து இருக்கு, எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை தான். டக்குன்னு வந்து ஒன்றா சேரணும் அப்படின்னா எல்லாருக்குமே அந்த ஒரு தயக்கம் வந்து மனசுக்குள்ளே வந்து இருக்கும்ல. நம்ம இப்போ போய் கட்டி பிடிக்கிறோம், நம்மளை அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு கூட நினைக்கலாம் சாண்ட்ரா. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் அதுக்கு ஒரு கன்க்ளூஷன் வந்து வருது, சொல்யூஷன் வந்து வருது அப்படின்னா ஜஸ்ட் அதை ஃபீல் பண்ணுங்கள், அதை வந்து என்ஜாய் பண்ணுங்கள், அதை அடுத்த கட்டமாக கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோதான். Very simple. அதை விட்டுட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணிவிட்டு இது ஃபேக்காக இருந்துச்சு, இது ரியலாக இருந்துச்சு அப்படின்னா இது ரியலாக ஃபேக்காக அப்படின்றது சாண்ட்ரா சொன்னால் தான் தெரியும். ஏன்னா சாண்ட்ரா, நான் முன்னே சொன்ன மாதிரி சாண்ட்ராவுடைய அந்த எக்ஸ்ப்ரெஷன் அப்படின்றது அந்த லெவலில் தான் இருக்கும் அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? அது அவ்வளோதான், வேறு என்ன பண்ண முடியாது. ஸோ இதுதான் மக்களை நடந்துகிட்ருக்கு. பார்ப்போம், இதுக்கு ஒரு கன்க்ளூஷன் வந்து கிடச்சிருக்கு. பட் இருந்தாலும் திவ்யா அவர்கள் இதில் ஹாப்பியே கிடையாது. பிரஜன் அவர்கள் ஹாப்பியாக தான் வந்து இருக்காப்புல. ஸோ இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கலாம். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.